அனைவருக்கும் வணக்கம். ஓம் முருகா சரணம். இன்று நாம் பார்க்க போவது ஒரு சின்ன விலாக் போல தான். பிப்ரவரி ஐந்து புதன்கிழமை கிருத்திகையும் சஷ்டியும் ஒன்றாக வந்திருக்கிறது. அந்நாளில் நான் எவ்வாறு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டேன் என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இன்று கார்த்திகை விரதமும் சஷ்டியும் ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கு வந்திருக்கிறதால ரொம்பவே விசேஷமான அற்புதமான நாளாகும். அதனால் நான் இன்றைக்கி எப்போவும் சஷ்டி விரதம் இருப்பேன். இன்னும் கார்த்திகையும் சஷ்டியும் சேர்ந்து வரதுனால நான் ரெண்டு விரதம் ஒன்றா இருக்கேன். நான் இந்த சஷ்டி விரதத்தில் நாள் முழுவதும் உபவாசம் இருந்து என் விரதத்தை மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டேன். எப்போவுமே நான் சஷ்டி விரதம் மட்டும்தான் இருந்திருக்கேன். அப்போ வந்து காலையில் ஒரு பொழு ஒரு ஒரு பொழுது மட்டும் உண்ணாமல் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு என்னுடைய பிரார்த்தனையை செய்வேன். ஆனால் இன்று முழு நாளும் உபவாசம் இருந்து அவருக்கு என்னுடைய பிரார்த்தனையை செய்கிறேன். நம்முடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து நாம் எப்போதும் சந்தோஷமாகவும் வாழ்வில் உயரவும் இந்த விரதத்தை நாம் மேற்கொள்ளலாம். நானும் அவ்வாறு தான் நான் வாழ்வில் உயர வேண்டும், முன்னேற வேண்டும் என்பதற்காக இந்த விரதத்தை இருக்கிறேன். சஷ்டி மற்றும் கிருத்திகை விரதத்திற்காக முந்தைய நாளே வீடு எல்லாத்தையும் தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையும் சுத்தம் பண்ணி பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்து ஆறு மணிக்கெல்லாம் எழுந்து பூஜை பூஜை பாத்திரங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் இட்டு முருகப்பெருமானின் படத்திற்கு துடைத்து அது அதற்கும் மஞ்சள் குங்குமமிட்டு செவ்வரளி மலர்களால் அவரை அலங்காரம் செய்து வழிபட்டேன். அதற்கு முன் நம் குலதெய்வத்தையும் விநாயகப் பெருமானையும் நாம் மனதார மனமுருகி வேண்டி இவ்விரதத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்றும் நம் கோரிக்கையை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்றும் நம் குலதெய்வத்தையும் விநாயகப் பெருமானையும் வழிபடுவோம். பின் நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு என் விரதத்தை தொடங்கினேன். இந்நாளில் நான் வேல் அபிஷேகம் செய்தேன். பால், தயிர் மற்றும் விபூதி கொண்டு வேலிற்கு அபிஷேகம் செய்தேன். வேலிற்கு அபிஷேகம் செய்யும் போதும் நாம் வேல்மாறல் பாராயணம் செய்யலாம் அல்லது திருத்தணியில் உதித்தருளும் எனும் பாடலை பாராயணம் செய்து கொண்டே நாம் வேலிற்கு அபிஷேகம் செய்யலாம். பிறகு நாள் முழுவதும் உபவாசம் இருந்து நீர் அல்லது பால் எடுத்துக்கொள்ளலாம். நானும் அப்படித்தான் நீர் மட்டும் அருந்தி உபவாசம் இருந்தேன். இந்நாளில் காலையில் கந்தசஷ்டிகவசம், வேல்மாறல் பாராயணம் செய்து மற்றும் முருகப்பெருமானுக்குரிய நூற்றி எட்டு போற்றிகளையும் பாடி அவரை அவரிடம் பிரார்த்தனை செய்தேன்.
முருகப்பெருமானுடைய வேலிற்கு பால், தயிர் மற்றும் விபூதி கொண்டு அபிஷேகம் செய்தேன். பிறகு வேலிற்கு மஞ்சள் மற்றும் சந்தனம் கலந்து குங்குமமிட்டு பொட்டு வைத்தேன். அதற்கு மலர்களால் அலங்கரித்து அவருக்கு வழிபாடு செய்தேன். ஓம் முருகா போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அறிவே போற்றி, ஓம் அரன்மகனே போற்றி, ஓம் அயன்மால் மருகா போற்றி, ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி, ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி. பின் இந்நாளில் கந்தர் அனுபூதியில் வரும் பாடலான உருவாய் அருவாய் எனும் பாடலை நான் என்னால் இயன்றவரை பாடி பாடினேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருந்தேன். மேலும் நான் என் கோரிக்கைக்காக வேண்டி அதற்கான திருப்புகழையும் பாராயணம் செய்தேன். அதுபோல் நீங்களும் உங்கள் கோரிக்கை வைத்து அதற்கான திருப்புகழை பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானுக்குரிய நூற்றி எட்டு மந் போற்றிகளையும் சொல்லி அவருக்கு அர்ச்சனை செய்தேன். பிறகு மாலை ஆறு மணிக்கு மேல் கலியுக கடவுள் முருகப்பெருமானுக்கு நெய் தீபமேற்றி தீப தூப ஆராதனை காட்டி என் விரதத்தை நிறைவு செய்தேன். அவருக்கு பிடித்த நெய்வேத்தியத்தை படைத்து அவரை வழிபட்டேன். இவ்வாறு எனது சஷ்டி மற்றும் கிருத்திகை விரதம் இருந்தது. உங்கள் விரதம் எப்படி இருந்தது என்று கமெண்டில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நன்றி.